வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். ஒரு ஜாதகத்துல வந்து சூரியன் சந்திரன் இவங்களுடைய இரு நிலைகளை வைத்து அந்த ஜாதகர் எப்படி இருப்பாருன்னு சொல்ல முடியுமா அப்படின்னா பொதுவாக அப்படிங்கிறது சொல்ல முடியும். அவங்க ஜாதகத்துல சூரியன் எங்க இருக்கிறாங்க, சந்திரன் எங்க இருக்கிறாங்க அப்படிங்கிறது பார்க்கணும். இப்போ ஒருத்தங்க வந்து சித்திரை மாசம் பிறந்திருக்கிறாங்க. அவங்க பிறந்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அனுஷ நட்சத்திரம். இப்போ அவங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த அம்மா அப்பாவுக்குள்ள அவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த சமூகம் சார்ந்து அப்படிங்கிறது அவர் முன்னோடியாக இருப்பார். அந்த அரசியல் சம்பந்தப்பட்டது, தலைமை சம்பந்தப்பட்டது சூப்பராக இருக்கும். ஆனால் அந்த மக்களுக்கும் அவருக்கும் தொடர்பு இருக்குமானா இருக்காது. இவங்க ஒன்று செஞ்சால் கூட அந்த பாராட்டுங்கிறது அவருக்கு கிடைக்குமானா கண்டிப்பாக அவருக்கு கிடைக்காது. அதே மாதிரி இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அவருக்கு வந்து எப்போதுமே பகல் நேரங்களில் விட மாலை நேரங்களில் ஒரு செயல் செய்வது, அதில் வந்து பாராட்டும் புகழும் அந்த ஜாதகருக்கு கிடைக்குமானா கிடைக்கும். இந்த சூரியன் அப்படிங்கிறது நம்ம மேஷராசியில் இருக்கிறனால உச்சம்னு சொல்லுவோம். உச்சம்னு சிலருக்கு தெரியும், சிலருக்கு தெரியாது. அக்ஷய லக்ன பத்ததி நண்பர்களுக்கு நமக்கு அந்த உச்சம் அப்படிங்கிறது தெரியாது. பாரம்பரிய படித்த நண்பர்களுக்கு தெரியும் உச்சம்னு. இந்த உச்ச சூரியன் என்ன செய்வாங்க? மேஷராசியில் சூரியன் பயணம் யார் இருக்கிறாங்களோ, நான் மேஷராசியில வந்து என்னுடைய சூரியன் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறது தேவை. எப்போதுமே நமக்கு தெரியும், நம்மளால முடியும், என்ன வந்து இதை செய்ய வைப்பாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்ததுன்னா கொஞ்சம் மாற்றிக்கோங்க. எந்த நேரத்துலையும் உங்களை வந்து அந்த இடத்துலேருந்து மாற்றக்கூடிய ஒரு தன்மை இருக்குமானா இருக்கும். அதே மாதிரி மக்கள் வந்து எப்போதுமே உங்களுக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்களான்னா கொஞ்சம் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுல எந்தவித மாற்றமும் கிடையாது. இப்போ நான் அரசியலில் நிற்கிறேன், நான் நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கேன், என்னை நேரில் போய் பார்க்கும்போது நிறைய பாராட்டு புகழ் கிடைக்குது, எனக்கு வந்து நல்ல வரவேற்பு இருக்குது. நான் ஓட்டு போடுற நேரத்தில் வந்து ஜனங்களுடைய மாற்றம் பார்த்திங்கன்னா அப்படியே சேஞ்ச் ஆயிரும், இங்கேருந்து அடுத்த இடத்துக்கு தாவிடுவாங்க. இது AkshayaLagnam. அதாவது ஒருத்தங்களுக்கு சூரியனும் சந்திரனும் சசாஷ்டகமாக இருக்கும்போது இந்த நிலை ஏற்படுமானா கண்டிப்பாக ஏற்படும். நாங்கள் ஜாதகங்களில் பார்த்துருக்கோம், இந்த மாதிரி போட்டியிடுறவங்கள கொஞ்சம் கவனம் அப்படிங்கிறது சொல்லுவோம். அந்த மாதிரி அவங்க வெற்றி பெற்றாலுமே அந்த நீண்ட கால வாழ்க்கை அப்படிங்கிறது சிறப்பாக இருக்காது. அது கொஞ்சம் கஷ்டம்தான், இருந்தாலுமே சிறப்பாக அமையுமானா அமையாது. நிறைய பிரச்சனைகளை வந்து சந்திக்க கொள்ளக்கூடிய ஒரு நபராக இருப்பாங்க. நான் என்ன செஞ்சாலுமே அங்கே திருப்தினோ இது ஒரு முடிவு அப்படிங்கிறது வராது. உதாரணமாக சொல்லப்போனால் ஒரு ரோடு போட்டால் கூட ஒரு மழை உடனே வரும், அந்த ரோடு உடனே காலியாக போயிடும். மறுபடியும் அதற்காக ஃபண்டு, அதற்காக பிரச்சனை, மறுபடியும் மேலிடத்துல போய் நிற்கணும், அங்கே பழி பாவங்கள், அவங்க ஆளாவாங்கன்னா ஆளாவாங்க. அந்த மாதிரி ஒரு நிலை தான் இது. நிறைய நாங்கள் பார்த்துருக்கோம்.
இந்த சூரியன் சந்திரன் ஒரு ஜாதகத்துல எந்த மாதிரி இருக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கைங்கிறது சிறப்பாக இருக்கும். இப்போ உதாரணமாக சந்திரன் வந்து ஒருத்தங்களுக்கு மீன ராசியில இருக்குது, ஒருத்தர் பிறந்த நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க குடும்ப வாழ்க்கைங்கிறது ரொம்ப பிரச்சனை. குடும்பத்துல பார்த்தீங்கன்னா மாமியாருக்கும் மருமகளுக்குமே பிரச்சனையாக இருக்கும். சகோதர வழி உறவுகள் அப்படிங்கிறதும் அங்க பிரச்சனையே கொடுக்கும். அந்த பெண்கள் வந்து ஒற்றுமை அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கும். அது வந்து ஒரு உணர்வாகவே இருக்காது. ஜஸ்ட் ஒரு பொருளாதார நோக்கத்திற்காகவோ இல்லைன்னா ஒரு ஹாய் பாய் சொல்லக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறதான் அந்த குடும்பத்துல இருக்கும். இந்த மீன ராசியில பிறந்த ரேவதி நட்சத்திரத்துல யார் பிறக்கிறாங்களோ அவங்களுக்கு அது குறிகாட்டுமானா கண்டிப்பாக குறிகாட்டும். இந்த சந்திரன் வந்து எந்த இடத்துல இருந்தா பலன் கொடுக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த எந்த கிரகத்துல, அதாவது எந்த ராசியில சந்திரன் இருந்தாலுமே அவங்க ஜாதகத்துல சில பிரச்சனைகளை சூரியன் அமர்ந்த நிலை அனுசரித்து சில பிரச்சனைகளை கொடுப்பாருன்னா கண்டிப்பாக கொடுப்பார். இவங்க ரெண்டு பேருமே எப்போதுமே ஒண்ணு போல இருப்பாங்க அப்படிங்கிறது சொல்ல முடியாது. உதாரணமாக இந்த சந்திரன் வந்து ராகுவுடைய நட்சத்திரத்துல பிறந்திருக்கிறாங்க, ஒருத்தர் வந்து திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்திருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். சில அந்த வளரக்கூடிய ஒரு ஜாதகராக இருந்தது. ஒரு பதினெட்டு வயசுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ள அந்த பையனுடைய நிலை அப்படிங்கிறத கவனிக்கணும். ஏன்னா அவங்களுக்கு அந்த ராகு திசைன்னு சொல்ல வரலை, ஆனால் அந்த ராகு நட்சத்திரத்துல பிறந்தவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இருபதுலேருந்து இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ரெண்டு வயசுக்குள்ள அந்த பயணம் செய்யக்கூடிய காலங்கள், அந்த பழக்க வழக்கங்கள் அப்படிங்கிறது கொஞ்சம் கவனம் தேவை. சிலருக்கு வந்து அந்த மது பழக்கம் அப்படிங்கிறது அங்கே உருவாகும், மாயை அப்படிங்கிறது உருவாகும். சிலர் பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தி அஞ்சுலேருந்து ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ளே போனீங்கன்னா மாந்திரீகம் பண்ணுறது, கயிறு கட்டுறது அப்படிங்கிற மாதிரி நிறைய செலவுகள் அப்படிங்கிறது அவங்க பண்ணுவாங்க. அது வந்து அவங்களுக்கு இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். அன்னைக்கு வந்து அவங்களுக்கு அந்த சூரியன் வந்து உதாரணமாக மகர ராசியில பயணம் பண்ணாரு அப்படின்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். தன்னை வந்து ஒரு இல்லாத ஆக்கக்கூடிய ஒரு தன்மைகளை அந்த கிரகம் கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். இது பயமுறுத்துறதுக்காக இல்லை. இங்க சொல்றது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஒரு இருபது வயசுல என்ன பண்ணும், ஒரு நாற்பது வயசுல என்ன பண்ணும், ஒரு அறுபது வயசுல என்ன பண்ணும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கொஞ்சம் கம்மின்னு சொல்லுவேன். பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய குடிப்பழக்கங்கள் அப்படிங்கிறது இருந்தது. நிறைய பேர் ஒரு தெருவில் வந்து ஒரு அஞ்சாறு பேர் வந்து மது பழக்கத்துக்கு ஆளாகி தன்னிலை உணராமல் அவங்க அதே இடத்துல படுத்து கிடந்திருக்காங்க. இன்னைக்கு தெருவில் ஒருத்தங்க இருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை, ரெண்டு தெருவில் ஒருத்தங்களோ ஒரு தெருவில் ஒருத்தங்களோ அப்படிங்கிறது இருக்கிறாங்க. இதெல்லாம் அவங்களுடைய ஜாதகத்துல சூரியனுடைய நிலை சந்திரனுடைய நிலை அனுசரித்து தான். சில கோச்சார கிரகங்கள் வந்து அந்த காலங்கள் பயணம் பண்ணும்போது அவங்களுடைய இன்னைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கும்பராசியில புரட்டாதி நட்சத்திரத்துல யாரு பிறந்திருக்கிறாங்களோ இந்த காலகட்டங்கள் அவங்களுக்கு கொஞ்சம் கவனம்ங்கிறது தேவை. நீங்க வந்து பெண்கள் பேச்சையோ நண்பர்கள் பேச்சையோ இல்லைன்னா ஒரு பணம் சம்பந்தப்பட்டதோ ஒரு ஷேர் மார்க்கெட் சம்பந்தப்பட்டதோ இந்த காலகட்டத்துல ஈடுபடாமல் இருப்பது சிறப்பு அப்படிங்கிறதே சொல்லுவோம். நீங்க யார் சொன்னாலும் இந்த காலகட்டத்துல கேட்கக்கூடாது. உங்களுக்கு கைட் பண்றாங்க ஒருத்தங்க, அவங்க நம்ம சொன்னால் செய்வோம், அது நல்லா இருக்கும்னு செஞ்சால் கூட உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஒரு தொய்வு நிலை அப்படிங்கிறது இருக்கும். பணம் சம்பந்தப்பட்டதில் ஒரு ஏமாற்றம் அப்படிங்கிறது இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். உதாரணமாக எனக்கு குரு தசை நடக்கிறது, கும்ப ராசியில குரு தசை நடக்கிறது, அக்ஷய ராசி எனக்கு கும்ப ராசியாக இருக்குது, பூரட்டாதி நட்சத்திரத்துல குரு தசை யாருக்கு பயணம் செல்கிறதோ தற்போது நீங்கள் கவனமாக இருக்க வேண்டுமானா கவனமாக இருக்கணும். ஒரு பணத்தை போட்டுட்டு ரெண்டு பணம் யாராட்டி சொன்னாங்கன்னா அது தயவு செய்து காது கொடுத்து கேட்காதீங்க, காதை மூடிக்கோங்க. உங்களுக்கு பெரும் பணம் இழப்பு இந்த காலகட்டத்தில் இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். கவனம்ங்கிறது தேவை. ஒரு ஜாதகத்துல சூரியனன் சந்திரன் நிலை பத்தி நிறைய பேசலாம். பாவகத்துல, அதாவது இப்ப மேஷ ராசியில எப்படி இருக்கிறாங்க, ரிஷப ராசியில எப்படி இருக்கிறாங்க, மிதுன ராசியில என்ன பண்ணும் சந்திரன் அமர்ந்ததுன்னா, பிறந்த நட்சத்திரமாக இருந்ததுன்னா, இன்றைய கோச்சார சந்திரன், இன்றைய வந்து அக்ஷய ராசி அப்படிங்கிறத பத்தி நிறைய பேசலாம். மேலும் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.